வேலூர் மாவட்டத்தில் நடைபெறும் எருதுவிடும் விழாவிற்கான நிபந்தனை தளர்க்க நடவடிக்கை எடுக்கப்படும் என அமைச்சர் துரைமுருகன் தெரிவித்துள்ளார். வேலூர் மாவட்டத்தில் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு மாவட்டம் முழுவதும் நூற்றுக்கும் மேற்பட்ட இடங்களில் எருதுவிடும் விழா நடைபெறுவது வழக்கம். எருதுவிடும் விழாவிற்கு போடப்பட்டுள்ள நிபந்தனைகள் கட்டுப்பாடுகளால் போட்டியை நடத்த பலர் முன்வரவில்லை என்பதால் நிபந்தனைகளை தளர்த்தி பழைய முறையை பின்பற்ற வேண்டும் என வலியுறுத்தி எருது விடுவோம் பாதுகாப்பு சங்கத்தினர் நூற்றுக்கும் மேற்பட்டோர் அமைச்சர் துரைமுருகனிடம் மனு அளித்தனர். பின்னர் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அமைச்சர் துரைமுருகன் உடனடியாக மாவட்ட ஆட்சியரிடம் பேசி நடவடிக்கை எடுக்கப்படும் என அவர் உறுதியளித்தார். தமிழகத்தில் ஐந்தாயிரத்து முன்னூறு ஆண்டுகளுக்கு முன்பு இரும்பு கண்டுபிடிக்கப்பட்டது என முதலமைச்சர் கூறியது நியாயம் என்பதால் பிரதமர் வாய் திறக்கவில்லை என்றார். seeman பேச்சு குறித்த கேள்விக்கு பதிலளித்த அவர் இப்படிப்பட்ட அறிவுஜீவிகள் இந்த காலத்திலும் உள்ளதாக விமர்சனம் செய்தனர்.